சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளே இருபதாம் தேதிக்குள் இதை செய்திடுங்க, இல்லைன்னா அக்கவுண்டில் பணம் வராது, சிக்கலாகிடும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்திய அரசும் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகமும் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா, அதாவது pm kisan திட்டத்தை தொடங்கின. இதன் கீழ் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தகுதியுள்ள விவசாயியும் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மானியத்தை பெறுவார்கள். இது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று சமமான கொடுப்பனவுகளில் வழங்கப்படும். இந்திய அரசாங்கம் சமீபத்திய அறிவிப்பில் பதிவு செயல்முறையை முடித்த விவசாயிகள் மட்டுமே pm kisan Samman நிதி திட்ட பலன்களுக்கு தகுதியுடையவர்கள் என்று அறிவித்து கட்டாயமாக்கியுள்ளது. மேலும் pm kisan சலுகைகளுக்கு இகேஒய்சி கட்டாயம், அதாவது இகேஒய்சியை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது குறித்த படிப்படியான வழிகாட்டி. அதிலும் இருபதாவது தவணையை பெற விவசாயிகள் ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி யூபி, அதாவது மொபைல் செயலி, அதிகாரப்பூர்வ pm kisan வலைதளம் அல்லது ஏதேனும் பொது சேவை வசதியை பார்வையிடுவதன் மூலம் பதிவு நடைமுறையை முடிக்க முடியும். மேலும் கூடுதலாக அவர்கள் தங்கள் கேஒய்சியை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதனுடன் ஆதார் அட்டை, நில சரிபார்ப்பு மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட செயலில் உள்ள வங்கி கணக்கு போன்ற தொடர்புடைய ஆவணங்களையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். மேலும் pm kisan யோஜனாவின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை, அதாவது P M Kisan dot G O V dot in என்பதை பார்வையிடவும். ஃபார்மர்ஸ் கார்னர் அதாவது பகுதிக்கு சென்று இகேஒய்சி விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். மேலும் உங்கள் ஆதார் எண் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை வழங்கவும். சரிபார்க்கப்பட்டதும் உங்கள் மொபைல் சாதனத்திற்கு வரும் ஒரு ஓடிபி, அதாவது ஒரு முறை கடவுச்சொல் வழங்கப்படும். மேலும் இகேஒய்சி நடைமுறையை முடிக்க ஓடிபியை பயன்படுத்தவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விவசாயிகள் தங்கள் இகேஒய்சியை வரும் இருபதாம் தேதிக்குள் செய்திருக்க வேண்டும், இல்லைனால் அக்கவுண்டில் பணம் வராது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.